எழுத்தாளரும் விமர்சகருமான என் ஜலநாதன் ஐயா இணைந்திருக்கின்றார்கள். வணக்கம் ஐயா, வாருங்கள்.
உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜய் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜய் அவர்களுக்கும் என் வணக்கம். கன்னியாகுமரி, திருவண்ணாமலை மற்றும் கொடி பறக்குது எனும் தலைப்பிலும் என் கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. கன்னியாகுமரி கண்களும் களிப்படையும். கன்னியாகுமரிக்கு போகலாமா? வாங்க. கன்னியாகுமரி முக்கடல் தாலாட்டும் முத்தமிழ் பாராட்டும் தென்குமரி திகழ்ந்தாடும் சிந்தைதாம் மகிழ்ந்தாடும். முக்கடல் தாலாட்டும் தென்குமரி திகழ்ந்தாடும். ஆழ்கடலில் இருந்தது போல் ஆதவன்தான் வரும் நேரம். ஆழ்கடலில் இருந்தது போல் ஆதவன்தான் வரும் நேரம். பொன்னுருகி அலையாடும் கண்ணுருகி கவிபாடும். அலையோடு படகாடும் அழகோடு அழகாடும். ஆனந்த மனதோடும் ஆனந்தம் குதித்தாடும். முக்கடல் தாலாட்டும் தென்குமரி திகழ்ந்தாடும். உள்ள இருள் மறைந்துவிடும் மெல்ல எழில் பிறந்துவிடும். உள்ள இருள் மறைந்துவிடும் மெல்ல எழில் பிறந்துவிடும். அம்மனின் மூக்குத்திதாம் கன்னியாகுமரி அம்மனின் மூக்குத்திதாம் அகத்திலும் மின்னிடுமாம். உன்னதமாய் உயர்வோடும் கண்ணலாய் திருக்குறளை வழங்கிய வள்ளுவராம் வணக்கமாய் நம் தலை வணங்கும். கண்ணலாய் திருக்குறளை வழங்கிய வள்ளுவராம் வணக்கமாய் நம் தலை வணங்கும். முக்கடல் தாலாட்டும் தென்குமரி திகழ்ந்தாடும். அலைபாயும் மனமுந்தான் அசையாமல் நிலைக்க வைக்கும் வியப்பேதான் வியந்து பார்க்கும். அலைபாயும் மனமுந்தான் அசையாமல் நிலைக்க வைக்கும் வியப்பேதான் வியந்து பார்க்கும் விவேகானந்தர் மண்டபமாம். சாந்தி தரும் பாதையில்தான் சாதனைதான் படைத்தவராம். காந்தி அண்ணல் மண்டபமும் கடலோரம் காண வைக்கும். முக்கடல் தாலாட்டும் முத்தமிழ் பாராட்டும் தென்குமரி திகழ்ந்தாடும் சிந்தைதாம் மகிழ்ந்தாடும்.
எம்.எஸ். சுப்புலட்சுமி ஐயா. அடுத்த வகையில் HMV
அடுத்து
முருகன் மீதான பக்தி பாடல்
திருவண்ணாமலைக்கு போகலாம் வாங்க. திருவண்ணாமலை தெய்வாம்சமலை தரிசனம் பண்ணலாம் வாங்க.
டி.கே. பட்டம்மாள்.
மலையே சிவமாய் அமைந்த மலை திருவண்ணாமலை.
கொடி பறக்குது எம்.எல். வசந்தகுமார் பாடிய பாடல். மெட்ராஸ் லலிதா முத்துக்குமார்.
மலையே சிவமாய் அமைந்த மலை திருவண்ணாமலை. நிலையாய் நிலைக்கும் நினைத்துவிட்டால் பதியும் என்ன அலை.
அற்புதமான பங்களிப்புகள் வழங்கிய
மலையே சிவமாய் அமைந்த மலை திருவண்ணாமலை.
அவர் இயற்றிய இந்த பாடல்
ஒளிரும் சுடர்போல் ஒளிர்ந்திடும் தீபமலை. ஒளிரும் சுடர்போல் ஒளிர்ந்திடும் தீபமலை. எளிமையாய் இலங்குகின்ற உயர்ந்த மலை.
சகுந்தலையின் துஷ்யந்தனும்
புதுமைகள் பொங்குகின்ற புனித மலை. இதமாக சாந்தி தரும் இனிய மலை. மலையே சிவமாய் அமைந்த மலை திருவண்ணாமலை.
முதல் முதலாக திரை இசை உலகுக்கு அறிமுகப்படுத்திய சிவன் அவர்கள்
மலையே சிவமாய் அமைந்த மலை திருவண்ணாமலை. சித்தர்கள் சித்தமாய் வாசம் செய்யும் மலை.
முதல் திரைப்பட பாடல் தியாக பூமியை பாரத புண்ணிய பூமியை தமிழிசை பெருமை பூரிப்போடு பாடும் பாடல்.
சித்தர்கள் சித்தமாய் வாசம் செய்யும் மலை. பக்தர்கள் பக்தியாய் சுற்றச் செய்யும் மலை. வித்தகமாய் விளங்குகின்ற விந்தை மலை. வித்தகமாய் விளங்குகின்ற விந்தை மலை. இத்தரணியில் இதுபோல் இல்லை ஒரு மலை. இத்தரணியில் இதுபோல் இல்லை ஒரு மலை. மலையே சிவமாய் அமைந்த மலை திருவண்ணாமலை. நிலையாய் நிலைக்கும் நினைத்துவிட்டால் பதியும் நம் எண்ண அலை. அடுத்து கொடி பறக்குது. கொடி பறக்குது, கொடி பறக்குது, கொடி பறக்குது. வீடுதோறும் மூவண்ண தேச கொடி பறக்குது. கொடி பறக்குது, கொடி பறக்குது, கொடி பறக்குது. வீடுதோறும் மூவண்ண தேச கொடி பறக்குது. முகமலர்ந்து முறுவலோடு வாங்க வாங்க என்றுதானே வரவேற்கும் கொடி பறக்குது. அன்பு நேசம் பண்பு பாசம் இன்ன பிற கொண்டிலங்கும் கொடி பறக்குது. வேற்றுமையில் ஒற்றுமையை கற்றுணர்ந்து பற்றோடு ஒன்றி நிற்கும் மனிதமான கொடி பறக்குது. நீதி வழியில் நின்றுதாமே சாதனைதாம் சாதித்த மகிழ்வாக கொடி பறக்குது. வாய்மை தூய்மை என்றுதானே தாய்மை தன்னை போற்றுகின்ற கொடி பறக்குது. வாய்மை தூய்மை என்றுதானே தாய்மை தன்னை போற்றுகின்ற கொடி பறக்குது. நல்ல எண்ணம் நன்மை செய்யும் உண்மை வெல்லும் என்று சொல்லும் கொடி பறக்குது. நல்ல எண்ணம் நன்மை செய்யும் உண்மை வெல்லும் என்று சொல்லும் கொடி பறக்குது. கொடி பறக்குது, கொடி பறக்குது, கொடி பறக்குது. வீடுதோறும் மூவண்ண தேச கொடி பறக்குது. வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், அருமையான ஒரு பதிவை தந்திருந்தார் தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாழ்த்துக்கள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
சங்கரனும் மகிழ்ந்த பாரத புண்ணிய
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தமிழருவி வானொலியில் காலை கதம்பம்.